காக்கா கத்துனா விருந்தாடி வருவாங்களா? கப்பல்ல நிறைய தூரம் பயணம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, கையில ஒரு பாகைமானியை எடுத்துட்டு போவாங்க. அப்படி போறவங்க என்ன பண்ணுவாங்களாம், கூடவே ஒரு 10-15 காக்காவையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடுவாங்களாம். ஒரு குறிப்பிட்ட திசையை பாகைமானி காட்டிடும், ஆனா கரை எங்க இருக்கு அப்படின்றது தெரியாது. அப்ப என்ன பண்ணுவாங்களாம், தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்க அந்த காக்காவுல ஒரு காக்காவை எடுத்து பறக்க விடுவாங்களாம். அப்ப அந்த காக்கா சரியா பறந்து போய் கரை இருக்கிற இடத்தை நோக்கி போகும்போது இந்த இடத்துலதான் கரை இருக்கு அப்படின்றத சரியா கணிச்சிருவாங்களாம் கப்பல்ல போறவங்க. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏய் புதுசா ஒரு காக்கா பறந்து வருது, அப்ப யாரோ கப்பல்ல வராங்க, நம்ம ஊருக்கு விருந்தாளிங்க வந்துட்டு இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இப்பயே முன்கூட்டியே செஞ்சு வைக்கணும் அப்படின்னு அவங்களும் அங்கே உஷாராயிடுவாங்களாம். அதனாலதாங்க சொல்லுவாங்க காக்கா கத்துனா விருந்தாடிங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு இணைந்திருங்கள் தமிழ் மயத்துடன்.